ருத்விகா அம்மா பேசுகிறேன். எனக்கு வந்து இந்த Brass, சில்வர், காப்பர் இந்த கொரோனாக்கு அப்புறம் இதெல்லாம் கலெக்ட் பண்ணணும்னு சின்ன ஒரு ஆசை வந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மண்பானையால் செஞ்ச ஐட்டம்ஸு, செராமிக் பவுல்ஸ், பிளேட்ஸ் இந்த மாதிரி வச்சுருப்பேன். இல்லை கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பேன். திடீர்னு ஒரு ஆசை வந்தது. ஸோ நிறையா புதுசும் இருக்கும், சிலது வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கினதும் இருக்கும். ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து குங்குமச்சிமிழ் பார்ப்போம். பார்த்திங்கன்னா இது எல்லார் வீட்லேயும் உள்ள டைப் தான். ருத்வி வந்து விபூதி போட்டு வச்சுருக்கா. இது எல்லார் வீட்லேயும் உள்ள மாடல் தான். இந்த மாடல் பார்த்திங்கன்னா திருகி எடுக்கிற மாதிரி இருக்கும், இப்படி திருகிற மாதிரி இருக்கும். மூடியில் நல்லா டிசைன்ஸ்லாம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது எங்கள் அப்பா கொடுத்தது. அதிலே சின்னது, நல்லா அழகாக இருக்கும். இது வந்து இப்போது ஒரு 2-3 நாள் முன்னாடி வாங்கினது. சும்மா அந்த அச்சதையெல்லாம் போட்டு வச்சுக்க யூஸ் ஆகும். இதுலேயும் ருத்வி பாப்பா வந்து விபூதி தான். அவள் கண்ணில் எது பட்டாலும் விபூதி போட்டு வச்சுருவா. இது வந்து இப்போது ரீசெண்டாக நாங்கள் சேலம் போகும்போது அங்கே ஞாபகமாக இருக்கட்டும்னு சொல்லி இந்த டைப் வாங்கினேன் ஒரு பாத்திர கடையில் போய். இதுவும் நல்லா திருகி எடுக்கிற மாதிரி இருக்கும், வெயிட்டாகவும் இருந்தது. அதிலே இது ஒரு சின்ன டைப். இது பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் வாங்கி. இது வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம், திரும்பியும் டைட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மாடல் ரெண்டு. இது வந்து விபூதி மாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்லா வெயிட்டாக இருக்கும். அரௌண்ட் 200க்குள்ளே தான் வாங்கினேன், எத்திராஜில் நினைக்கிறேன், சென்னை. ஸோ இது இப்படி தேய்ச்சி எடுக்க ஈஸியாகவும் இருக்கும் விபூதிலாம். இதில் உள்ள விபூதி தான் எடுத்து அவள் எல்லாத்துலேயும் போடுவாள். இது வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கினா நல்ல வெயிட்டு, பானை மாதிரி இருந்தது, ஒரு சின்ன அழகாக இருந்தது. ஸோ இது ஒரு செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினேன் ஒரு கடையில். இது சந்தனப்பலா. இது வந்து பழசு, இது வந்து புதுசு. பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து சந்தன கப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து சந்தனம் குங்குமம் வைக்கிறது. இது பார்த்திங்கன்னா அந்த கட்டோட அழகாக இருக்கும் பார்க்க சந்தன கிண்ணம். இது நல்லா வெயிட்டாக இருக்கும், ரெண்டுமே ஹெவியாக இருக்கும். இது இப்போ ரீசண்டாக வாங்கினது தான். இது வந்து பன்னீர் தெளிக்கிறது. என்னமோ இது பார்த்தோன்னே எனக்கு ஆசையாக இருந்தது. ரேட்டும் ரொம்ப கம்மியாக கிடச்சிது. ஹோல்சேல் கடையில் போய் பார்த்து வாங்கினோம்.
யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கும்போது இந்த பித்தளையில் கொடுக்கணுன்னு இப்போல்லாம் ஒரு ஆசை. ஸோ அவங்களுக்கு வாங்கும்போது ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டு நானும் ஒன்று எடுத்துப்பேன். ஸோ அவங்களுக்கு ஒன்று வாங்குறோன்னா ஒரு அதில் ஹாஃப் ரேட்டாவது எனக்கு வாங்கி தாப்பா, இது வந்து ரொம்ப ரேட் கம்மிப்பா அப்படி இப்படின்லாம் சொல்லி அவர்கிட்டேருந்து வாங்கிடுவேன். ஸோ அவர் மோஸ்ட்டாக அந்த கடைக்கெலாம் கூட்டிகிட்டு போனால் வரமாட்டார். எப்படி இருந்தாலும் எனக்கு எக்ஸ்ட்ரா வாங்கிடுவேன்னு தெரியும். இது டப்பா அச்சதை போட்டு வைக்கிறதுக்காக வாங்கினேன். பார்த்திங்கன்னா பித்தளை டப்பா தான், நல்லா இருந்தது இந்த டப்பா. இது வந்து செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினேன், ஒரு பாத்திர கடையில். ஏதோ பாத்திரம் வாங்க போகும்போது இதை பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. ஆனால் இதில் ரெண்டு தான் இருந்தது, இதில் ரெண்டு அச்சு தான் இருந்தது. ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்க. ஸோ இது உடனே வாங்கினேன். வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணேன். சூப்பராக இருந்தது. இதில் இடியாப்பம் புழிஞ்சோம், முறுக்கு போட்டேன், எல்லாம் நல்லா வந்துருந்தது. ஆனால் என்கிட்ட இதில் ரெண்டு அச்சு தான் கொடுத்தாங்க அவங்க செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது. சூப்பராக இருந்தது இந்த அச்சு. இது பார்த்திங்கன்னா ஃபில்டர். இது எங்கள் பாட்டியோடது. இது லைட்டாக வந்து இந்த இடத்துல லைட்டாக கிராக் இருக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். பட் ஸ்டில் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இது. ஏன்னா இது என் ஹஸ்பண்ட் வந்து ஃபில்டர் காஃபி தான் மேக்ஸிமம் டைம் குடிப்பார். வேறு எந்த காப்பியாக இருந்தாலும் வேணான்னு சொல்லுவார். இதில் போடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இதை ரெகுலராக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். இது அந்த காலத்தில் உள்ளது. இதை பார்க்கும்போதே ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது எங்கள் அம்மா கொடுத்தாங்க. இது இப்போ ரீசெண்டாக செகண்ட் ஹேண்டில் எடுத்தது. ஸோ டைனிங் டேபிளில் ஃப்ரூட்ஸ் இல்லை வேறு ஏதாவது வைக்க யூஸ் ஆகும்னு. இது மூணுமே தனித்தனியாக எடுக்கவும் முடியும். ரிமூவபிள் அண்ட் வேணும்னா நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா வெயிட்டாக இருந்தது. ஸோ நான் செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது வெயிட்டுக்கு ஏற்ற ரேட்டு தான் சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். ஸோ இது இந்த பூக்கூடை மாதிரி இது ஃப்ரூட்ஸ் போட வச்சுப்பேன். ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னா இதுவும் செகண்ட் ஹேண்டில் எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா இது பெருசு சின்ன, இது வந்து வெயிட் கம்மியாக இருக்கும், இது நல்லா வெயிட்டாக இருக்கும். இது நான் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வாங்கினேன். எனக்கு கண்டிப்பாக இதை கூடிய சீக்கிரம் ஒரு நாள் கோயிலுக்கு அர்ச்சனைக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசை. நல்லா இருந்ததா.
இந்த 4 கரண்டி பார்த்திங்கன்னா வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் செகண்ட் ஹேண்ட் எடுத்தேன். புதுசாகவே இருந்தது. இது நல்லா பெருசாக இருக்கும் லென்த்தாக. இது 3 சின்ன கரண்டி, நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். ரேட்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, பட் இது செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினேன் அந்த மூணும். இதுவும் செகண்ட் ஹேண்ட் தான், அந்த லாங்கும். இது மூணும் பார்த்திங்கன்னா இது என்னோடய ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு கொடுப்பாங்களா அந்த கரண்டி. இது ஒன்று புதுசு அப்போ வாங்கி கொடுத்தாங்க. பழசு இல்லைன்னு சொல்லி தான் புதுசு வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தா பழசு கிடச்சிருச்சு. ஸோ ரெண்டுமே நான் தான் வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் பாட்டியோடது. இந்த கரண்டி அழகாக இருக்குது பார்த்திங்கன்னா. இது யூஸ் பண்ணவும் நல்லாயிருக்கும், வெயிட்டாக இருக்கும், அண்ட் குட்டியாக க்யூட்டாக இருக்கும். ருத்வி பாப்பாவை பார்த்திங்கன்னா அவங்க அப்பா பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவள் இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிகிட்ருக்கா. அதான் அந்த பேக்ரவுண்டில் சவுண்டு கேட்டுட்ருக்கு. இதெல்லாம் நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணது. இது ஒன்று வந்து அரௌண்ட் 200 இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும். இந்த கரண்டி, இந்த ஸ்பூன், இது வந்து ஸ்பூன் நல்லா வெயிட்டாக இருக்கும். ஸோ நோ டிசைன்ஸ் இருக்கும் நல்லா. ஸோ யூஸ் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், வாஷ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இது ரெண்டும் அரௌண்ட் 150 கிட்ட வாங்கினேன்னு நினைக்கிறேன். இதுவும் ஆன்லைன் பர்ச்சேஸ் தான். ஸோ இது வந்து இந்த வீடியோவில் நிறைய பேர் வச்சுருந்தாங்க, இதை பார்த்து ஆர்டர் போட்டேன். ஸோ இந்த கரண்டிலாம் ஸோ இனிமேல் ஃப்யூச்சர் வீடியோஸில் இதெல்லாம் யூஸ் பண்ணலான்னு. இது ஸ்டார், இது ஹார்ட், இது பூ மாதிரி இருக்குது. ஸோ இந்த 4 கரண்டியும் இது ஸ்பூன் தான். ஸோ இது ரொம்ப வெயிட்லாம் இல்லை, கம்பேர் பண்ணும்போது மீதி எல்லாத்தையோடய இது வெயிட்லாம் இல்லை. பட் இது கொடுக்குற அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்து தான். நம்ம அரௌண்டு 100 கிட்ட தான் கொடுத்தோன்னு நினைக்கிறேன் ஆன்லைன் பர்ச்சேஸ் போது. இது வந்து செகண்ட் ஹேண்டில் தான் எடுத்தேன். பூக்கூடை மாதிரி பூலாம் வச்சு டெக்கரேட் பண்ணலாம். டெக்கரேஷன் பண்ணும்போது வீட்டில் ஏதாவது டெக்கரேட் பண்ணும்போது. இது எங்கள் மாமியார் வாங்கியிருந்தாங்க. இதில் தண்ணி வச்சு பூ வச்சா நல்லதுன்னு சொல்லி வாங்கி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல. இந்த குட்டி பிளேட் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது, ஒரு பவுல் மாதிரி. இதில் 2 குட்டி கிண்ணம், நல்லா வெயிட்டாக இருக்கும் ரெண்டுமே. பார்த்திங்கன்னா நல்லா சவுண்டும் கேட்குது பாருங்கள். இது நல்லா வெயிட்டாக இருக்கும். இதுதான் இந்த பொங்கலுக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு வர பொங்கலுக்கு சீர் கொடுப்பாங்களே, இந்த இதுதான் எங்கள் அப்பா கொடுத்தாங்க. இதுக்கு ஒரு கரண்டி வாங்கினாங்க, ஒரு கரண்டி வந்து பழசு. ஸோ ரெண்டுமே வந்துருச்சு.
இது வெயிட்டே இருக்காது, சின்ன பவுல் தான். ஸோ இதுக்காக டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுருந்தேன். இது பித்தளை தான். இது இந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபில்டர் காஃபி போடும்போது இதை யூஸ் பண்ணியிருப்பேன். இது செகண்ட்ஸில் தான் எடுத்தேன். உள்ளே ஈயம் கோட்டட் பண்ணியிருந்தாங்க. 3 பவுல் எடுத்தால் வெயிட் ரேட்டு தான். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து 5 இருக்கும். இது ரொம்ப பழசாக இருந்தது. ஸோ கடைக்கார் விற்கும் போது என்ன சொன்னார், நீங்கள் வாங்கிக்கிறீங்கன்னா நான் ஈயம் பூசி தரேன், ஸோ இதை ஷைனிங் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இதில் 5 இருந்தது. 5மே நல்லா ஒரு சரி பண்ணி கொடுத்துட்டாரு, லைக் பாலிஷ்லாம் போட்டு ஈயம் பூசி. ஸோ ஃப்யூச்சர் வீடியோஸில் இதெல்லாம் பார்க்கலான்னு நினைக்கிறேன். இந்த சொம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா வெயிட்டாகவும் இருக்கும் இந்த மாடல். இது வந்து பழைய கடையில் பழசு தான், பட் இதிலே புதுசும் வச்சுருக்கேன், அதை இப்போ காட்டுறேன். ரொம்ப அழகாக இருந்தது இது. நல்ல வெயிட்டு, எனக்கு தெரிஞ்சு 1 கிலோவுக்கு மேலே இருக்கும், 2 கிலோ கிட்டே இருக்கும். இது நல்லா அழகாக உருண்டை ஷேப்ஸில் நல்லா அழகாக இருந்தது. அதுலேயே இது வந்து புது மாடல், இது வந்து பழைய மாடல். இது உருண்டை இருப்பாருங்க, அது புது மாடல் இந்த இப்படி வந்திருக்கு. ருத்வி பாப்பா இங்கே வாங்க. பாப்பா 2 பொருள் எடுத்துகிட்டு போயிட்டா. காட்டும்போது தண்ணி வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க மேடம். அப்புறம் இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் பண்ணும்போது இந்த குட்டி குட்டி கிண்ணம் தேவைப்படும். ஸோ பார்த்திங்கன்னா அப்பப்போ வாங்கினது தான், மொத்தமாலாம் வாங்கலை. ஒரு 7 கிண்ணம் வந்து என் சீமந்தத்துக்கு வாங்கினோம். இந்த மாதிரி பழசுக்கு இது என் சீமந்தத்துக்காக வாங்கினோம். அப்போ என்ன சொன்னாங்க, அந்த மட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நெக்ஸ்ட் கண்டிப்பாக ஃபங்க்ஷன்ஸ் வரும் வீட்டில் தேவைப்படும்னு சொல்லி நான் வாங்கினேன் கிண்ணம். இது வந்து சின்ன பவுலு. இது பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் பவுல். இதுக்கப்புறம் வரதை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். விளக்கு, அகல் விளக்கு, தீபாரணை காட்டுறது, ஊதுபத்தி ஸ்டாண்ட் எல்லாமே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். குத்து விளக்கு, ஸோ பாப்பா வச்சுருக்க 2-3 கிண்ணம் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.